ஆண்களின் விந்துவில் கர்ப்பத்தை ஏற்படுத்தக்கூடியது என்ன? Answer C sperm. பெண்களின் கருப்பையில் முட்டை எப்போது உருவாகும்? டி வாரத்திற்கு ரெண்டு தூன்றினு முறை. பாலுறவு எத்தனை நாள்களுக்கு ஒரு முறை பரிந்துரைக்கப்படுகிறது? ஆன்சர் டி வாரத்திற்கு ரெண்டு மூன்று முறை. பெண்களுக்கு ஆர்கசம் உச்சக்கட்டம் அடைய உதவும் செயல்? ஏ கிளிட்டோரிஸ் தூண்டல். மாதவிலக்கு என்பது என்ன? ஆன்சர் டி கருப்பையிலிருந்து ரத்தம் வெளியேறும் இயற்கை செயல்முறை. பாலுறவு வலியில்லாமல் இருக்க சிறந்த பயிற்சி? Answer C yoga. ஒரு பெண்ணின் கருப்பையில் ஒரு மாதத்தில் எத்தனை முட்டைகள் விடப்படுகிறது? Answer B one. பாலியல் நோய்கள் பரவுவது எது வழியாக? ஆன்சர் டி பாதுகாப்பற்ற பாலுறவு. ஆண்களின் விந்து வெளிவருவதை என்ன எனலாம்? ஆன்சர் பி ஸ்பெர்மட் வெளியேற்றம். மாணவர்கள் இளம் வயதில் அறிய வேண்டிய பாலியல் அறிவு முக்கியம் ஏன்? ஆன்சர் சி பாதுகாப்பிற்காக. பாலுறவின் போது பெண்கள் பொதுவாக எதிர்பார்க்கும் விஷயம் என்ன? ஆன்சர் ஏ உணர்வு பூர்வம். ஆண்களின் உச்ச நிலையின் அறிகுறி என்ன?
ஆன்சர் சி விந்து வெளியேறும். ஆண்களின் விந்து வெளியேறும் வழி எது? ஆன்சர் ஏ சிறுநீர்ப்பை. தன் வாழ்நாள் முழுவதும் தண்ணீர் குடிக்காத உயிரினம் ஏது? ஆன்சர் டி கங்காரு எலி. உடலுறவு செய்ய ஆண்களை தேடி ஏங்கி தவிக்கும் ஆண்டிகளை எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஆன்சர் டி முளைகளை கசக்குவாள். ஆண்கள் உடலுறவு எப்படி செய்தால் பெண்கள் ஆணுறுப்பை விடாமல் உறிஞ்சி எடுப்பார்கள்? பி ஆழமாக நாக்கு போடுவது. உடல் உறவு செய்யாமலே பெண்கள் உச்சமடையும் இடம் எது? ஆன்சர் டி மார்பகம். உடல் உறவு போது பெண்கள் ஆண்களிடம் எதை விரும்புகிறார்கள்? ஆன்சர் டி ஆணுறுப்பு ஆழமாக யோனியில் விடுவது. ஒரு பெண் ஒரு நேரத்தில் எத்தனை ஆணுடன் உடலுறவு கொள்ள முடியும்? ஏ டூ ஆணுடன்.